ஒரு அழகான மலை பிரதேசம். மலைக்கு மேலே ஒரு ஜென் ஆசிரமம் ஒன்று அமைஞ்சிருந்துச்சு. அந்த மலையோட அடிவாரத்தில் சின்ன கிராமம் ஒன்று இருந்துச்சு. அந்த கிராமத்தில் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதில் ஒரு நபரும் வாழ்ந்துட்டு வந்தார். அந்த மனிதர் அந்த அளவுக்கு ஒன்றும் நல்ல மனிதர் கிடையாது. சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுட்டே இருப்பார். இதனால மக்கள் எல்லோருமே இவரை வந்து எப்பவுமே ஒதுக்கி வச்சுட்டே இருந்தாங்க. யாருமே சரியா பேச மாட்டாங்க. இவரை பார்த்தாலே எல்லோரும் ஒதுங்கி போயிடுவாங்க. இவரை பத்தின ஒரு தவறான அபிப்பிராயம் மக்கள் மத்தியில இருந்துட்டே இருந்துச்சு. இப்படியே நாட்கள் கடந்து போயிட்டே இருந்துச்சு. காலப்போக்கில் இவர் நம்ம செய்யற தவறுகள் எல்லாத்தையுமே திருந்திக்கணும்னு ஒரு முயற்சியில ஈடுபடுறாரு. ஆனா என்னதான் இவர் முயற்சி பண்ணாலும் இவரால் அந்த தவறுகளை செய்யாம இருக்கவே முடியல. அந்த சமயம் அந்த ஊர்ல இருக்க அந்த ஊர் தலைவர் கூப்பிட்டுட்டு, இங்க பாருப்பா, நீ வந்து நல்லவனா மாறணும்னு முயற்சி பண்ற, அது எல்லாத்துக்குமே புரியுது. இதுக்கு எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி என்னன்னா, இந்த மலையோட உச்சியில ஒரு ஜென் மடம் ஒன்று இருக்கு. அங்க போனீங்கன்னா அங்க ஒரு ஜென் குரு ஒருத்தர் இருப்பாரு. அவர்கிட்ட போய் நீ சரியான முறையில் தியான பயிற்சி, அப்புறம் அவரோட போதனைகள் இது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீயுமே ஒரு நல்ல மனிதராக மாறலாம். இது எங்களோட ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் இவரை கூப்பிட்டு சொல்றாரு. இந்த மனிதருக்குமே இது சரியா படுது. இவர் அந்த மலைகளை ஏறி ரொம்ப கடினமான பாதைகளை கடந்து அந்த ஜென் ஆசிரமத்திற்கு வராரு. அங்க பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே தலைமை தாங்குற மாதிரி ஒரு தலைமை குரு ஒருத்தர் இருக்காரு. இந்த மனிதர் அந்த தலைமை குருவை போய் சந்திக்கிறாரு. அவரை சந்திச்சு, ஐயா, நான் மலை அடிவாரத்துல இருக்கிறேன், ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு என்னன்னா நான் வந்து சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுட்டே இருப்பேன். இதனால என்னைய யாருக்குமே பிடிக்காம போயிடுச்சு. இப்போ அது எல்லாத்தையுமே அறிஞ்சு நான் அந்த தவறுகளை செய்ய வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அது என்னால் முடியலை. தயவு செஞ்சு எனக்கு இந்த தியானம், இந்த பயிற்சியெல்லாம் கொடுங்க, நான் ஒரு நல்ல மனிதராக மாறணும் அப்படின்னு அந்த ஜென் குருக்கிட்ட கேட்கிறாரு. உடனே அவர் வந்து இவரை மாணவரை ஏற்றுக்கிறாரு. இவருக்கு தினம் தினம் எல்லா பயிற்சியும் கொடுத்துக்கிட்டு வராரு. அவர் முதல்ல ஆரம்பிச்சது தியான பயிற்சி தான். இந்த தியானத்தை ஒரு மனிதர் சரியான முறையில் செஞ்சா கண்டிப்பா அவருடைய ஆன்மா வந்து தூய்மை அடைஞ்சிடும். அவரால் எந்த ஒரு தவறுகளையுமே செய்ய முடியாது. ஒரு நல்ல மனிதரா வாழ்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியான பயிற்சியில இருக்க எல்லாத்தையுமே சொல்லித்தராரு. இந்த மனிதரும் எல்லா முறைகளையுமே கத்துக்கிறாரு. தியான பயிற்சி மட்டும் இல்லைங்க, இன்னும் வாழ்க்கைக்கு தேவையான பல போதனைகளையுமே அந்த ஜென் மடத்துல இருந்தே கத்துக்கிறாரு. இப்ப எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு இவர் ஒரு நல்ல மாணவரா அங்க மாறிட்டாரு. இப்ப கடைசியா கிட்டத்தட்ட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே கத்துக்கிட்டாரு. இப்ப அந்த ஜென் குரு வந்து, இங்க பாருப்பா, நீ வந்து இப்போ உன்னோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையுமே கத்துக்கிட்ட. இந்த விஷயங்களை நீ தினம் பயன்படுத்திட்டு வந்தனா கண்டிப்பா நீ ஒரு நல்ல மனிதரா வாழலாம். நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு அந்த ஜென் மடத்துல இருந்து நல்லபடியா மறுபடியும் கிராமத்துக்கே போறாரு. அங்க போன மனிதர் அந்த ஜென் குரு சொன்னது போலவே வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாரு.
தினம் தினம் அந்த தியான பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராரு. இப்போ இப்படி நாட்கள் கடந்து போயிட்டே இருக்குது. ஒரு நாள் திடீர்னு அந்த பழைய மாணவர், அதாவது அந்த மனிதர், அந்த ஜென் குருவை சந்திக்க வந்திருக்காரு. சந்திச்சவர் இவரை பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிடுறாரு. உடனே இந்த ஜென் குருவுமே, என்னப்பா ஏன் இப்படி அழுகிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த மனிதர் சொல்றாரு, ஐயா உங்ககிட்ட பல விஷயங்களை கற்றுக்கிட்டு போனேன். அதில் முக்கியமானது இந்த தியான பயிற்சி. இந்த தியான பயிற்சியை தினமும் செஞ்சுக்கிட்டே தான் வரேன். நீங்கள் சொன்னீங்க இந்த தியான பயிற்சி செய்கிற மனிதரால் தவறுகள் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் என்னாச்சுன்னா அந்த தியானம் பண்ணி ஒரு சில நாட்கள் அப்படியே அமைதியாக இருக்கிறேன். மனது ரொம்ப அமைதியாக இருக்குது, எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருக்கிறேன். ஆனால் மறுபடியும் ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா ஒரு சில சின்ன சின்ன தவறுகளை நான் செய்ய ஆரம்பிச்சிடுறேன். இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க ஐயா. உங்ககிட்ட கற்றுக்கிட்ட இந்த விஷயம் எல்லாமே வீணாக போகிற மாதிரி எனக்கு தோணுது. தியானம் பண்ணும்போது நல்லா இருக்குது, ஒரு சில நாட்களில் எப்படியோ ஒரு சில தவறுகளை செஞ்சிட்றேன். இதை நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனக்குமுறலை அந்த ஜென் குரு கிட்ட சொல்கிறாரு. இப்போது எல்லாமே கேட்டு முடிச்சுட்டு அந்த ஜென் குரு சொல்கிறாரு, சரிப்பா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தியானம் பண்ணுற எல்லோருமே தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு ஏதும் கிடையாது. ஒரு சில தவறுகள் செய்யவும் செய்வாங்க. நீ ஒன்று பண்ணு, தொடர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டே இரு. அதே மாதிரி அந்த சின்ன சின்ன தவறுகளையும் செஞ்சுக்கிட்டே இரு. காலப்போக்கில் நாளடைவில் என்னவாகும் அப்படின்னா, நீ செய்கிற தியானம் உனக்கு நிலையாக இருக்கும், நீ தவறுகள் செய்யாமல் இருப்ப. அப்படி இல்லை அப்படின்னா நீ முழுவதுமே ஒரு தவறான மனிதராக, ஒரு தவறான தவறுகள் செய்கிற ஒரு மனிதராக மாறிடுவ. அப்போ உங்ககிட்ட இந்த தியானம் அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. இதில் ஏதாச்சும் ஒன்று தான் நிலைச்சுன்னு இருக்கும். அதனால் நீ கவலைப்படாமல் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாரு. இப்போது அந்த மனிதருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. ஐயா நீங்கள் சொன்னது சரிதான், நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேன். ஒருவேளை எனக்கு வந்து இந்த தியானம் நிலைச்சு நின்றுச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி, நானும் ஒரு நல்ல மனிதராக இந்த சமுதாயத்தில் நல்லவனாக வாழ்ந்துட்டு வருவேன். ஆனால் இந்த தவறுகள் செய்கிறது அதிகமாயிடுச்சுன்னா நான் தியானம் பண்ணுறதை விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு தவறான மனிதராக மாறிடுவேனே, அப்போ நான் என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர் அந்த ஜென் குரு கிட்ட கேட்கிறாரு. இப்போது அதுக்கு அந்த ஜென் குரு சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லைப்பா, அப்படி ஒருவேளை தவறுகள் செய்கிறது தான் உனக்கு நிலையாக இருக்குது அப்படின்னா அப்போது அடிப்படையில் நீ இன்னும் மாறலை அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய அடிப்படை குணநலமே இந்த தவறுகள் செய்கிறது அப்படின்னு இருக்குது. அதனால் மறுபடியும் அப்படி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்பவும் என்கிட்ட மாணவராக சேர்ந்துடு, மறுபடியும் எல்லா விஷயங்களையும் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவர் சொன்னது போலவே அந்த மனிதர் தினமும் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதே போல் ஒரு சில தவறுகளையும் செஞ்சுக்கிட்டே வராரு. இப்போது இந்த மனிதருக்கு அந்த ஜென்குரு சொன்னது நல்லா ஆழமாக பதிஞ்சிடுச்சு. எப்படியாவது நம்ம இந்த தியானத்தை நிலச்சி நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறுகள் செய்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. ஒரு சில மாதங்கள் கழித்து இவர் முழுவதுமே அவரோட நேரத்தை தியானத்தில் செலவிட ஆரம்பிச்சிடுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா அவரோட தவறுகள் எல்லாம் குறைஞ்சு அவர் ஒரு நல்ல மனிதராகவே மாறிட்டார். இது போல தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருப்போம், அதுக்கான பயிற்சிகளுமே மேற்கொண்டிருப்போம். இதுக்கு நல்ல உதாரணம் என்னன்னா, நம்மள சில பேர் இந்த சமூக வலைத்தளங்கள், அதாவது சோஷியல் மீடியா, அதில் நேரங்கள் செலவிட்டுட்டே இருப்போம். அது நமக்கு தோணும், அது அதிகமான நேரத்தை இதில் செலவிடுறோம்னு. அந்த நேரத்தை சரியான வழியில் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனாலும் நம்மளையும் மீறி இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் அதிகப்படியான நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை சரி செய்யணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் உணர ஆரம்பிக்கணும் அந்த நேரத்தோட மதிப்பு என்னன்னு. நல்லபடியாக உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தை நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க. இதே மாதிரி தாங்க இந்த தேவையில்லாத உணவுகள், ஜங்க் ஃபுட்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அதையும் நீங்கள் தவிர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனாலும் அதை கட்டுப்படுத்த முடியாமல் சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போது தவிர்க்கணும் அப்படின்னா அந்த ஜங்க் ஃபுட்னால வந்த விளைவுகள் என்னன்னு யாராவது ஒரு மனிதர்களை பார்த்தீங்கன்னா, இல்லை யாராவது பாதிக்கப்பட்டவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா போதும், தானாகவே நீங்கள் இந்த ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நேரத்தையுமே சரியான முறையில் செலவிடுவீங்க. அதனால் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை செய்யணும்னு அப்படின்னா நினச்சா மட்டும் போதாதுங்க, அதுக்கான சரியான பயிற்சி மேற்கொள்ளணும், அதுக்கான திடம் நம்மக்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம செய்யணும்னு நினைக்கிற காரியத்தை ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம்.